ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து Q&A section. Q&A செக்ஷனுக்கு போகலாம். இது ஆனந்த்குமார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்டிருக்காரு. Sir, in most of the forum I asked the below question but not answer, can someone help அப்படின்ட்டு இருக்காங்க. இது எப்படியோ நம்ம ET Tamil editors வந்து பார்த்துட்டாங்க. அதை பார்த்து என்கிட்ட கொடுத்துருக்காங்க அந்த கொஸ்டின். அந்த கொஸ்டின் என்னன்னாக்கா, everyone across YouTube only speaking about SIP, SWP, STP. ஆக்சுவலாக எஸ்சிபின்னு ஒன்று இருக்குது, அதை பற்றி யாரும் இன்னும் பேசினதே இல்லை. அதை பற்றி வேணால் ஒரு வீடியோ போடலாம். எஸ்சிபினா சிஸ்டமேட்டிக் சேர்னிங் பிளான்னு சொல்லுவோம். STP, in my view everything will go fine till market is in upwards. 100% right. Market மேலே போகிற வரைக்கும் எல்லாம் பர்ஃபெக்டாக ஓடிண்டே இருக்கும். But what about if market crashed in another 3 to 4 years? So அருமையான கேள்வி தான். என்ன கேட்குறாரு? Yes, market will recover in some years. அவரே பதில் சொல்லிடுறாரு, ஆனந்தே பதில் சொல்கிறாரு. கீழே போன மார்க்கெட் மேலே ஏறுங்கிறாரு. Yes, market will recover in some years, but what about the time value அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. In this situation do you think still mutual fund or stock market is better than FD அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுக்கு கரெக்டான சிம்பிளான ஆன்சர் வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்க, நீங்கள் ஒரு long term investor for 10 years, 15 years, 20 இயர்ஸாக இருக்கீங்கனாக்கா ஸ்டாக் மார்க்கெட்டும் மியூச்சுவல் ஃபண்ட் மார்க்கெட்டும் தான் இருக்கிறதுலேயே பெஸ்ட்டு. ஸ்டாக் மார்க்கெட் ஏன் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் அதை ஒரு ஃபுல் டைம் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எப்படி வந்து பேலன்ஸ் ஷீட் படிக்க தெரியும், ஆனுவல் ரிப்போர்ட்ஸ் எப்படி பார்க்க தெரியும், அங்கே நடக்கிற 3 மாதத்துக்கு உள்ள காலில் என்ன மாதிரியான கொஸ்டின் ஆன்சர்ஸ் கேட்குறாங்க, அதாவது இன்வெஸ்டர் கான்ஃபரன்ஸில். அதே மாதிரி ஏர்னிங்ஸ் பர் ஷேர், அது quality of earnings per share எப்படி இருக்குது, கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் உங்களால் பார்க்க தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா ஒரு 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் டைம் ஃப்ரேமில் stock market will give the best returns. உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டைம் இல்லை, அதே டைமில் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஸ்கில் செட் இல்லைன்னா ரெண்டாவது ஆப்ஷன் வந்து மியூச்சுவல் ஃபண்ட். ஏன் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாரு, அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அவருக்குன்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்ஜெக்டிவ் இருக்குது, அதை பேஸ் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் ஃபண்ட் மேனேஜர் நம்ப மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்டுக்கு போயிடலாம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து அந்த டைம் வேல்யூ, அந்த டைம் வேல்யூ என்னது? But what about the time value? Yes, இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிங்கன்னா 100, 108, 8% வட்டி வருதுன்னு வச்சுங்க. 100, 108, அப்புறம் 116.4, அதுக்கப்புறம் வந்து 125, அதுக்கப்புறம் 133, அதுக்கப்புறம் 142 அப்படின்னு சொல்லிட்டு லீனியராக மேலே போய்கிட்டே இருக்கும் ஃபிக்ஸட் டெபாசிட். ஆனால் வந்து ஷேர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டாக் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, இல்லைனா மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, இந்த வருஷம் 100லேருந்து 110 போகும், அடுத்த வருஷம் 110லேருந்து 130க்கு போகும், அப்புறம் 130லேருந்து திருப்பி 105க்கு வந்துடும், 105லேருந்து 80க்கு வரும், 80லேருந்து நேராக 160க்கு போயிடும். 80லேருந்து 160க்கு போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்சர் is S. இப்போ கோவிடை பற்றி பார்த்தீங்கன்னா, கோவிடில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஒரு 14,000 இருந்துன்னு வச்சுக்கலாமே. nifty வந்து 14,000 இருந்தது. 14,000லேருந்து டப்ப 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 டப்பன்னு கீழே விழுந்து 8,000க்கு கீழே வந்துருச்சு. ஆனால் இன்னைக்கு nifty, அதாவது இந்த ரெக்கார்ட் நாங்கள் இதுக்குள்ளே ரிப்ளை நான் பண்ணும்போது 24,500. ஸோ அப்போ 8,000 has become 16,000. 16,000லேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 8,000 150%க்கு மேலே போயிருக்கு. சும்மா சிம்பிளிஃபைடாக பார்த்தீங்கன்னா டூ டைம்ஸ் போயிருக்கு. 8 ப்ளஸ் ஒரு 16,000 போட்டிங்கன்னா 2xக்கு மேலே போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த மாதிரியும் மார்க்கெட் கொடுக்கும். ஸோ இந்த டைம் வேல்யூ வந்து நீங்கள் எப்போ பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போ அந்த மியூச்சுவல் ஃபண்டை ரெடீம் பண்ணுறீங்க, நீங்கள் எப்போ ஸ்டாக் மார்க்கெட்லேருந்து வெளியில் வரீங்க, அதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜென்ரலாக நீங்கள் எதுக்காக ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, நீங்கள் எதுக்காக ஜென்ரலாக ஈக்விட்டி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 2-3 பர்பஸ்க்காக தான் ஜென்ரலாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஃபர்ஸ்ட் பர்பஸ் வந்து உங்களோட ரிட்டையர்மெண்ட். ரிட்டையர்மெண்ட்ன்றது வந்து என்னென்னா, ஜென்ரலாக ஒர்க் பண்ணும்போது நீங்கள் ஒர்க் பண்ணுற இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 இயர்ஸ் ஒர்க் பண்ணணும்னு பார்க்குறீங்க. ரிட்டையர்மெண்ட்டில் ஒரு 30 to 40 years வந்து ரிட்டையர்டு இயர்ஸ் இருக்க போகிறீங்க. So it is a very long term goal. இந்த மாதிரி ஒரு லாங் டேர்ம் கோலுக்கு equity market, mutual fund market perfectly fine. ரெண்டாவது கோல் ஜென்ரலாக எங்ககிட்ட வரவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் பசங்களோட படிப்புக்காக வரோம், அதாவது மேற்படிப்புக்காக இருக்கலாம், இல்லைன்னா கல்யாணத்துக்காக வரோம். அப்படிங்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்க, நான் வந்து 2040 வருதுன்னு வச்சுக்கலாம். நம்ம இப்போ வந்து இது ரெக்கார்ட் பண்ணுறது 2024 பண்ணுறோம். அந்த பர்டிகுலர் கோல் வந்து உங்கள் குழந்தை வந்து ஒரு 5 வயசு இருக்குன்னு வச்சுக்கலாமே, 5 வயசு இருக்கு. அந்த 5 வயசுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 21 இன்னொரு அனதர் 16 இயர்ஸ் 21 இயர்ஸில் வந்து நீங்கள் வந்து மேற்படிப்புக்கு அனுப்ப போகிறீங்க, யூஎஸ்க்கு அனுப்ப போகிறீங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரியான ஒரு கோலில் பண்ணும்போது நீங்கள் 2040ன்னு சொல்லி போட்டுக்கிட்டே வரீங்க. என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2038லையோ 2039லையோ ஏதோ ஒரு மேஜர் ஃபால் வருது. அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஆஹா நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே போயிடுச்சு, கீழே விழுந்துருச்சு, அப்போ என்னுடைய டைம் வேல்யூ என்ன சார் ஆகும் அப்படிங்கிறதா உங்களுடைய கேள்வி. இந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் ஜென்ரலாக எங்களை மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், எங்களை மாதிரியான ஒரு அட்வைசர்ஸ், ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ், நாங்கள்லாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு 2040 ஜென்ரலாக நான் பண்ணுறது நான் உங்ககிட்ட சொல்கிறேன், 2040ல் உங்களோட கோல் வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நம்ம வந்து 2037 2038லேயே வந்து ப்ரோஆக்டிவாக அதை we should start வாட்சிங் it. So 2038லேயே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய கோலினுடைய achievement, what percentage of the goal you have achieved, ஒரு 95% அச்சீவ் பண்ணிட்டேன், இல்லை 110% அச்சீவ் பண்ணிட்டேன். அதாவது கோல் வேல்யூ வந்து ஒரு 30 லேக்ஸ்னு வச்சுக்கலாமே. இந்த 30 லேக்ஸுக்கு நீங்கள் 33 லேக்ஸ் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா, தயவு செஞ்சு அந்த பணத்தை எடுத்துட்டு எங்கே சேஃபான இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கோ அந்த சேஃபான இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு மூவ் பண்ணிடலாம். ஸோ that market மேலே போகுது, கீழே விழுகுது, இந்த டைம் வேல்யூனால என்ன ஆகுது, கீழே விழுது, அதை பற்றிலாம் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். ஒரு சமயம் 2038லேயே market படு பாதாளத்தில் போயிடுச்சு, அதாவது கோவிட் மாதிரி கீழே போயிடுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த டைமில் தான் உங்களுக்கு கட்ஸ் வேணும். என்ன ஆகும்னா முக்காவாசி ப்ராப்ளம், அதாவது most I would say 60% of the problem வந்து ஒரு 6 months, 12 months ஒரு 18 months maximum இந்த டைம் ஃப்ரேமில் வந்து we are able to find the solution. ஒரு சமயம் ஒரு 20% ஆஃப் ப்ராப்ளத்துக்கு வந்து ஒரு 24 months அந்த மாதிரி ஆச்சுன்னா கூட ரொம்ப ரொம்ப காம்ப்ளெக்ஸான ப்ராப்ளம் தான் 3 இயர்ஸ்க்கு மேலே போயிருக்கு. அதுக்கு மேலெல்லாம் போனதே கிடையாது. 3 இயர்ஸ்க்குள்ளே மோஸ்ட் ஆஃப் 3 to 4 இயர்ஸ்ல எல்லா விதமான ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடுச்சு. ஸோ அதனால நான் வந்து ஜென்ரலாக என்ன சொல்லுவேன் அப்படின்னீங்கன்னா, ஒரு லாங் டேர்ம் கோல்ஸ்க்கு மட்டும்தான் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும். ஒரு சமயம் கீழே போகுதுன்னா கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஒரு 3-4 இயர்ஸ்க்கு முன்னாடி ப்ரோஆக்டிவாகவே பண்ணுங்கள். ஸோ அதனால் வந்து அந்த டைமில் சிஏஜிஆர் கம்மியாகும், இல்லைன்னு சொல்லவே இல்லை. கண்டிப்பாக எக்ஸ்ஐஆர்ஆராக இருக்கட்டும், சிஏஜிஆர் ஆனால் கம்மியாக இருக்கட்டும், நீங்கள் எந்த விதமான காம்பினேஷன் எடுத்து பார்த்தாலும், அதாவது இப்போ இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம். நீங்கள் வந்து 1995ல பிறந்தீங்கன்னு வச்சுக்கலாம். 1995ல பிறந்திருக்கீங்க. 1995லேருந்து நீங்கள் சிஏஜிஆர் வந்து என்ன பண்ணுங்கள், 2020க்கு வரைக்கும் 95 to 2020, 95லேருந்து 2021, 95லேருந்து 2022, 95லேருந்து 2023, 95லேருந்து 2024க்குள்ள சிஏஜிஆர் போட்டு பார்த்தீங்கன்னாக்க பெரிய வித்தியாசம் வரக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஸோ அந்த சிஏஜிஆர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 9% இருக்கும், 10% இருக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 13% கூட இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு 1995லேருந்து 2024 வரைக்கும் 13% சிஏஜிஆர் கொடுத்து இந்த அளவுக்கு ஒரு ஹையஸ்ட் சிஏஜிஆர் கொடுக்கக்கூடிய ஒரே ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா equity market and mutual fund market. அதுக்கு வந்து ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போய் உங்களுக்கு இன்னொரு பதில் சொல்கிறேன். ஏன் வந்து ஈக்விட்டி மார்க்கெட் வந்து 13% கொடுக்குது, ஏன் 14% கொடுக்குதுன்னா, இப்போ நான் வந்து டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. 1995ல வந்து டிசிஎஸ்னுடைய எம்ப்ளாயிஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 40,000 எம்ப்ளாயி இருக்கலாம்னு வச்சுக்கலாம். ஸோ நான் டிசிஎஸ்ல நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், ஒரு ஷேர் ஹோல்டராக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்போ எனக்கு இந்த 40,000 பேர் தான் எனக்கு ஒர்க் பண்ணி எனக்கு வந்து லாபத்தில் வந்து எனக்கு வந்து பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு டிசிஎஸ்னுடைய எம்ப்ளாயி கவுண்ட் பார்த்தீங்கன்னா 6,25,000 பேர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க அந்த அளவுக்கு க்ரோத் இருந்திருக்கு, எம்ப்ளாயி க்ரோத் இருக்கு. ஸோ அப்போ நான் இன்வெஸ்ட் பண்ண அதே ஷேருக்கு I am getting more number of people working and they're giving me profits. அதனால தான் வந்து ஈக்விட்டி மார்க்கெட் வந்து over long periods of time நல்லா கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பில் இருக்கு.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.